நல்ல நாள் கெட்ட நாள்னு பார்க்காதீங்க. நல்ல நாள் கெட்ட நாள் என்று நாட்களை பிரித்து பார்க்காதீர்கள். பொதுவாக கடவுள் படைத்த அனைத்து நாட்களும் நல்ல நாட்கள் தான். ஒரு தாய் 5 குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள் என்று வைத்துக்கொள்வோம். இந்த 5 குழந்தைகளில் வந்து இது நல்ல குழந்தை, இது கெட்ட குழந்தை அப்படின்னு பிரித்து பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், நாட்களை படைக்கிறார். அது நல்ல நாள் கெட்ட நாள் என்பதே கிடையாது. தயவு செஞ்சு நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்னு பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து நல்ல நாள் என்று தான் சந்தோஷமாக இருக்காங்க, நல்ல நாள் என்று தான் சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்நாள் 70 ஆண்டுகள் எடுத்து வைத்துக்கொள்வோம். தினந்தோறும் 8 மணி நேரம் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 நாட்கள் நீங்கள் தூங்குவதிலேயே செலவு பண்ணுறீங்க. மீதி உள்ள 15,000 நாட்கள் நீங்கள் இந்த செல்ஃபோன் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, டிவி பார்க்குறது, இன்டர்நெட் பார்க்குறது, இதுலேயே செலவு பண்ணுறீங்க. மீதியுள்ள எஞ்சிய நாட்களில் தான் நீங்கள் வாழ போகிறீங்க. இந்த எஞ்சிய நாட்களில் நீங்கள் நல்ல நாள் கெட்ட நாள் பிரிச்சிங்கன்னா சந்தோஷமாகவே இருக்க முடியாது. நீங்கள் கண்ணு விழித்து பார்க்கும்போது உங்கள் கண்ணுக்கு புலப்படுற நாள் அது நல்ல நாளாக எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்ணு விழித்து பார்க்கும்போது துவங்குகிற அந்த நாளை நல்ல நாளாக நினச்சிக்கோங்க. அந்த நாளில் யாரையும் ஏமாற்றாமல், யாரையும் வெறுக்காமல், யாரையும் அடிக்காமல், யாரையும் குறை சொல்லாமல், அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தி அனைவரிடமும் மகிழ்ச்சியாக இருங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்க, அனைவரையும் மகிழ்ச்சியாக வைங்க. ஆக நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் பார்க்காம அனைத்து நாட்களும் நல்ல நாள் என்று கருதி மகிழ்ச்சியாக இருங்கள்.